வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா நொங்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ எங்கே பார்த்தாலும் நொங்கு கடைகளே கிடைக்கும். வீதியோரங்களில் பாருங்கள், நொங்கு கடைகள் கிடைக்கும். வாங்கி சாப்பிடுங்க. இந்த நொங்கில் இருக்கிற மருத்துவ குணங்கள் வந்து நான் இப்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நொங்கு வெயிலின் தாக்கத்தை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த அருமருந்தாக கருதப்படுது. நொங்கு வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து உடலை சுறுசுறுப்பாக்கும். பனை நொங்கிற்கு கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை வந்து வேகமாக குறைக்க உதவி செய்யும். நொங்கில் உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டிற்குமே மருந்தாக கருதப்படுகிறது. இந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கும் நொங்கு நீரை தொடர்ந்து சாப்பிட்டு வர கோடை காலத்தில் ஏற்படும் வேர்க்குரு நீங்கும். நொங்கு குடல் புண்ணை ஆற்றும் தன்மை உடையது. கோடையில் வெயிலில் கொப்பளம் வராமல் தடுக்க நொங்கு உதவி செய்யுது. பெரியவர்கள் இளம் நொங்கினை மேல் தோல் நீக்காமல் சாப்பிடுவது மிகவும் நல்லது. மேலும் இந்த நொங்கின் நீரை தடவினால் வேர்க்குரு மறையும். நொங்கு அதிகம் சாப்பிட்டால் உடலில் நீர்ச்சத்து அதிகரித்து வெயிலில் ஏற்படும் மயக்கம் குறையும். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு நொங்கு நல்ல ஒரு அருமருந்தாக கருதப்படுது. நொங்கில் காணப்படும் அத்தியூஷன் என்னும் ரசாயனம் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வருவதை தடுக்கும் சக்தியை கொண்டது. இந்த நொங்குல வந்து நமக்கு எவ்வளவோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் நொங்கை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிடாம போகாதீங்க. எங்கே கிடைத்தாலுமே நொங்கை வாங்கி சாப்பிடுங்க. இப்போ இந்த நொங்கு வந்து வாங்கி அந்த அதில் இருக்கிற மேல் தோலை வந்து சீவிட்டு ஒரு சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணிடுங்க. பாலில் வந்து நல்லா காய்ச்சி அதில் சர்க்கரை போட்டு இந்த நொங்கையும் அதில் கலந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வையுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி அல்லது ஒரு மணித்தியாலம் கழித்து அதை எடுத்து குடிச்சு பாருங்கள். அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு குளிர்பானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.